மற்றும் அவர்களின் பிரதிநிதிகளுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அழைப்பு. ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்குவதே தமது நோக்கம் என ஹப்புத்தலையில் ரணில் தெரிவிப்பு. உள்ளூர் உருளைக்கிழங்கு விவசாயிகளை பாதுகாப்பதாக சஜித் வலிமடைக்கு வாக்குறுதி. கலைத்துறையை மீட்பது தொடர்பில் அனுரகுமார விளக்கம். இவை எமது தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka Decides. Sri Lanka Decides.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு இன்று அழைக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகள் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இன்று வருகை தந்திருந்தனர். எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
මැතිවරණ කොමිෂන් සභාව කැඳවලා
வாக்கெடுப்பின் போது மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல் ஆணைக்குழு இன்று அழைத்திருந்தது. விசேடமாக வாக்களிக்கும் போது புள்ளடியிட்டு பின்னர் 1, 2, 3 என வாக்களித்தால் அந்த வாக்கு செல்லுபடியற்றதாகும் என்ற விடயங்கள் தொடர்பில் தெளிவூட்டப்பட்டது. முதலாவது வாக்கெண்ணும் சந்தர்ப்பத்தில் 50% மேல் வேட்பாளர்கள் வாக்குகளை பெற்றுக் கொள்ளாவிட்டால் இரண்டாவது சுற்று வாக்கெண்ணும் பணிகள் எவ்வாறு இடம்பெறும் என்பது தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது.
පිළිබඳව තමයි සාකච්ඡා කළේ.
கலைத்துறையின் வளர்ச்சிக்காக தனது அரசாங்கத்தின் கீழ் உயர்ந்த பட்ச பங்களிப்பை வழங்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். கலையின் மறுமலர்ச்சிக்கான எழுச்சி என்ற தலைப்பில் இந்த மாநாடு நடைபெற்றது.
அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற இந்த கலை மாநாட்டில் மூத்த கலைஞர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் கலை கலாசார கொள்கை வெளியிட்டு வைக்கப்பட்டது.
ඔබ අපේක්ෂා කරන ලද සමාජය ගොඩනැගීමට අසමත්
நீங்கள் கற்பனை செய்த சமுதாயத்தை கட்டியெழுப்புவதில் ஏற்பட்டுள்ள தோல்வியினாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதை சரியானதல்ல என்ற புரிதலும் எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையும் நீங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருக்கலாம். நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை நீங்கள் கற்பனை செய்த சமுதாயத்தை கட்டியெழுப்புவதில் ஏற்பட்டுள்ள தோல்வியினாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதை சரியானதல்ல என்ற புரிதலும் எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையும் நீங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருக்கலாம். நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை சிறிதளவேனும் குறைவதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். எனவே இந்த சமுதாயத்தை மறுசீரமைக்கும் பொறுப்பு தேசிய மக்கள் சக்தியிடமும் அந்த திட்டத்தின் ஒரு பகுதி உங்களிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்று நான் நம்புகின்றேன். நீங்கள் இறுதியாக எப்போது குடும்பத்துடன் திரைப்படம் ஒன்றை பார்க்க சென்றீர்கள் என அங்கு உள்ளவர்களிடம் கேளுங்கள். எப்போது கதை புத்தகம் ஒன்றினை வாசித்தீர்கள் என்று கேளுங்கள். எப்போது கவிதை ஒன்றை வாசித்தீர்கள் என்று கேளுங்கள். அவ்வாறு ஒன்றும் இருக்காது. காய்ந்து போன மக்கள் சமூகமே எமக்கு முன்பாக உள்ளது. இந்த காய்ந்து போன சமூகத்துக்கு ஈரழிப்பினை வழங்குவதற்கு உங்களின் படைப்புகள் மட்டும் போதாது. உங்கள் படைப்புகளை திரையிடுவதற்கு போதுமான திரையரங்குகள் தேவைப்படுகின்றன. நாட்டின் பல பகுதிகளிலும் காணப்பட்ட பல திரையரங்குகள் பல்வேறு காரணங்களினால் மூடப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். நாட்டில் எரிவாயு வரிசை இல்லை, எரிபொருள் வரிசை இல்லை. ஆனால் நாம் திரையரங்கு வரிசையை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கின்றோம். கதை புத்தகம் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக வரிசைகள் காத்திருப்பதை பார்க்க நான் விரும்புகின்றேன். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் அதற்கான வேலைத்திட்டத்தை நாம் முன்னெடுப்போம். மீண்டும் மக்களை திரையரங்குகளுக்கு ஈர்க்கும் வேலைத்திட்டத்தினை நாம் முன்னெடுப்போம். எனவே அதற்கு தேவையான அடித்தளத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் இயலுமான முயற்சிகளை முன்னெடுப்போம். மக்களை மீண்டும் திரையரங்குகளுக்கு அழைக்கின்ற இந்த சமூகத்தை ரசனை நிறைந்த சமூகமாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஒவ்வொன்றாக முன்னெடுப்போம். அனைத்தும் ஒரே நேரத்தில் செய்து தரப்படும் என்ற வாக்குறுதியில் எனக்கு உடன்பாடு இல்லை. எமது நாட்டின் பொருளாதாரத்தின் நிலை எனக்கு தெரியும். எனவே உங்கள் படைப்புகளை உருவாக்குவதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமானால் அதனை முழுமையாக நீக்கி ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நாம் செயல்படுவோம் என உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். நீங்கள் மேலும் படைப்புகளை உருவாக்குங்கள். நாங்கள் உங்களுக்கு துணையாக இருப்போம். இந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்காக நாம் ஒன்றாக செயல்படுவோம்.
යලි ජනයා
අද එළිදක්
இதனை முதலில் ஒரு முழுமையான கொள்கையாக காணப்படவில்லை. இது மேலும் விரிவுபடுத்தக்கூடிய திறந்த மேடை என தேசிய மக்கள் சக்தி எங்களிடம் எப்போதும் கூறியது. எனவே இது மிகவும் நெகிழ்வுத்தன்மையுடன் கூடிய யோசனை. இதனை மேலும் விரிவுபடுத்த எம்மால் இயலும். அதற்கான முக்கியமான யோசனைகளை நீங்கள் முன்வைக்கலாம். அப்படியானால் வண்ணத்து பூச்சி ஒன்று வந்தது. அது ஒரு நல்ல அறிகுறி என்று நான் நினைக்கிறேன்.
බුද්ධිමතුන්ගේ චින්තන.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உள்ளூர் உருளைக்கிழங்கு விவசாயிகளை பாதுகாப்பதாக உறுதியளித்தார். விவசாயிகள் நுகர்வோரை பாதுகாக்கும் வகையில் புதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்துவதாகவும் அவர் கூறினார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டம் வெளிமடையில் நடைபெற்றது.
ගිය බලගන්වා නිති සැරසෙන් ශ්‍රී ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
මම ආරම්භයේදීම කියන්න කැමතියි.
இந்த பகுதியில் உருளைக்கிழங்கு விவசாயியை பாதுகாப்போம் என்பதை ஆரம்பத்திலேயே கூறிக்கொள்கின்றேன். நாங்கள் பாதுகாக்கின்றோம். உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு நான் ஒரு ஆலோசனையை முன்வை. நாட்டிற்கான உருளைக்கிழங்கு தேவையை பூர்த்தி செய்ய நீங்கள் தயாரா? விதைகளை நிவாரண விலையில் வழங்க நாம் தயாராக உள்ளோம். இப்போது ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் விதை விலை என்ன? ஜனாதிபதிக்கு அது புரியாது. சாமானியர்களின் இதய துடிப்பு அவருக்கு புரிவதில்லை. இப்போது அவரது நாடி துடிப்பு நேரடியாக அனுரகுமார திசாநாயக்கவின் நாடிக்கு செல்கின்றது. சிறந்த இருவர் ரணில் ஜனாதிபதி, அனுரகுமார ரணில் விக்ரமசிங்கவின் இரண்டு ஊன்றுகோள்கள். இந்த அரசு எவ்வளவு மனிதாபிமானமற்றது. அறுவடை செய்யும் போது வெளிநாட்டில் இருந்து உருளைக்கிழங்கு கொண்டு வரப்படுகின்றது. இது உங்களுக்கு மட்டுமல்ல, தம்புள்ளையில் சோள விவசாயிகளுக்கும் வெங்காய விவசாயிகளுக்கும் அவ்வாறே செய்கின்றார்கள். ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன், விவசாயிகளையும் பாதுகாப்போம், நாம் நுகர்வோரையும் பாதுகாப்போம். இரண்டையும் நாம் செய்ய வேண்டும். வெளிமடை உள்ளிட்ட பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள சகலருக்கும் ஒரு புதிய மாற்றத்திற்கு தயாராகுங்கள். ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரால் இதனை செய்ய முடியாது என்று கூறுகின்றார்கள். அதை செய்ய அவர்களிடம் பணம் இல்லை. ஆனால் கோடீஸ்வரர்களுக்கு வரிச்சலுகை வழங்க ரணில் விக்ரமசிங்க அரசிடம் பணம் உள்ளது. கோடீஸ்வரர்களின் வரி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கடன்களில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். வட்டியும் குறைக்கப்பட்டுள்ளது. செல்வந்தர்களுக்கு ஏற்ற வகையில் செயற்படும் இந்த நாட்டில் 220 லட்சம் ஏழைகளின் நலனுக்காக புது யுகத்திற்கு தயாராகுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது ஒவ்வொரு நாளும் ஜனாதிபதிமார் மக்களை அர்ப்பணிப்புடன் செயற்படுமாறு கோருகின்றனர். எதிர்வரும் 21ஆம் தேதி இந்த நாட்டின் பொதுமக்களின் ஆணை கிடைக்கும் போது நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் சஜித் பிரேமதாச மிகப்பெரிய அர்ப்பணிப்பை செய்வார் என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகின்றேன். சம்பளம் வாங்கும் ஜனாதிபதியாக நான் இருக்க மாட்டேன். எந்த ஊதியமும் வாங்காமல் எனது தாய் நாட்டிற்கு எனது சேவையை வழங்குவேன்.
සියලු දෙනාම සූදානම් වන්න කියලා මම ඔබ සියලු දෙනාගෙන් ඉල්ලීමක් කරනවා.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அமரபுர நிகாயாவின் மகாநாயக்கர் கரகொட உயன்கொட மைத்ரிமூர்த்தி தேரரை சந்தித்து ஆசி பெற்றார். அமரபுர நிகாயாவின் மகா சபையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
පැහැදිලිවම 21 අපි ලබන නියත පොදුජන ජයග්‍රහණය තුළ මම ඔබට ප්‍රකාශ කරන්න කැමතියි.
21ஆம் தேதி நாம் பெற்றுக்கொள்ளும் மக்கள் ஆணையுடனான வெற்றியின் மூலம் 348 பிரதேச செயலாளர் பிரிவுகளை உள்ளடக்கி கலைஞர்களுக்கான அடையாள அட்டைகளை வழங்கும் வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்போம்.
ප්‍රාදේශීය ලේකම් උපලේකම් බල ප්‍රදේශ 341 විධිමත් ලියාපදිංචියක් නිර්මාණය කරමින් ඒ තුළ ඒ කලා ක්ෂේත්‍රයේ සියලුම දෙනාට හඳුනුම්පතක් නිකුත් කරමින් එයින් පසුව පාර්ලිමේන්තු අණපනත් හරහා ඔබට නෛතික පිළිගැනීම, ගෞරවය, අගැයීමක් ලබා දෙන්නට නියත වශයෙන් රැකගන්නට නියත කටයුතු කරනවා.
அதன் பின்னர் பாராளுமன்ற சட்ட விதிகளுக்குட்பட்டு உங்களுக்கான கௌரவத்தை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். நாட்டின் பாரம்பரியத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவத்தை வழங்கி சுற்றுலாத்துறையை இணைத்துக் கொண்டு நாட்டிற்கு அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்கு பங்களிப்பு செய்யும் திட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம். ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்கி நேரடி கண்காணிப்பின் கீழ் இந்த துறையை மேம்படுத்துவோம். நாட்டின் பாரம்பரியத்திற்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் தனது ஆட்சியில் வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கலாசார மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நாட்டில் ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்குவதே தனது எதிர்பார்ப்பு என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து நியூஸ் ஃபர்ஸ்டில் எதிர்பாருங்கள். சோசலிச மக்கள் மன்றத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் போபகே அரசியல் டீல் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
சோசலிச மக்கள் மன்றத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் சட்டத்தரணி நுவான் போபகேவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் கூட்டம்.
சஜித் பிரேமதாசவால் தான் NPP உருவானது என நேற்று முன்தினம் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ரணிலும் அனுரவும் டீல் போட்டுள்ளனர் என சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பவர்கள் கூறுகின்றனர். சஜித்தை தோல்வியடைய செய்வதற்கே ரணிலும் அனுரவும் டீல் போட்டுள்ளதாக கூறுகின்றனர். டீல் கதை எதுவும் இல்லை, திசை காட்டிக்கு வாக்களிக்குமாறு அனுர கூறுகின்றார். டீல் ஒன்று இருந்தது, ஏன் கடந்த காலத்தில் டீல் இருக்கவில்லையா? ரணிலுக்கும் அரசாங்கத்திற்கும் டீல் இருக்கவில்லையா? இருந்தது. ரணில் விக்ரமசிங்க தேர்தலை பிற்போட முயற்சித்த சந்தர்ப்பத்தில், போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ள சந்தர்ப்பத்தில் அனுரவும் சஜித்தும் என்ன சொன்னார்கள்? பிரச்சினைப்பட வேண்டாம், தேர்தல் நடைபெறுகின்ற சந்தர்ப்பத்தில் நடைபெறட்டும், அதனை வைக்கும் போது பார்த்துக் கொள்ளலாம் என்றனர். ரணிலுக்கேற்றவாறு ஆடினர். இந்த மூன்று பேரும் டீலிலேயே இருந்தனர். தேர்தல் ஒன்று வந்த பின்னர் அவர் டீல் இவர் டீல் என்கின்றார். தொடர்ச்சியாக மக்களுக்கு எதிராக டீல் போட்ட அரசாங்கத்தினரும் எதிர்க்கட்சியினரும் மக்கள் முன்பாக சென்று மாற்றம் தருவதாக கூறுகின்றனர்.
நாட்டில் ஏற்றுமதி பொருளாதாரத்தை உருவாக்குவதே தனது எதிர்பார்ப்பு என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரசார கூட்டத்தொடரின் மற்றொரு கூட்டம் ஹப்புத்தளையில் நடைபெற்றது.
මම ඉන්නේ විශේෂයෙන්ම
குறிப்பாக இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவதற்கு நான் இங்கு வந்துள்ளேன். குறிப்பாக இந்த பழைய முறைமைகளை மாற்ற வேண்டும். விசேடமாக தோட்டப்புற மக்கள் தொடர்பில் கூற வேண்டும். அதிலும் குறிப்பாக சம்பள அதிகரிப்பை நாம் தற்போது முன்னெடுத்து வருகின்றோம் என கூற விரும்புகின்றோம். அஸ்வெசும வழங்குவதையும் தற்போது முன்னெடுத்துள்ளோம். தொடர் குடியிருப்புகள் இல்லாது செய்யப்பட வேண்டும். எனவே அவர்களின் தொடர் குடியிருப்புகளை சுற்றியுள்ள அனைத்து நிலங்களும் அரசு கிராமங்களாக கருதி லயன் அறைகளில் உள்ளவர்களுக்கு வீடு கட்ட இலவச உரிமை வழங்கப்படும். பின்னர் அவர்கள் கிராமத்தின் ஒரு பகுதியாக மாறுவார்கள். நாங்கள் தொடர் குடியிருப்புகளை அகற்றுவோம். விவசாய நவீனமயமாக்கலின் ஒரு பகுதி விவசாய வணிகமாக மாறி வருகிறது. அதன் மூலம் தான் விவசாயத்தை நவீனமயப்படுத்துகின்றோம். பண்டாரவளையில் பெரிய குளிரூட்டியுடனான அங்காடியை உருவாக்கி வருகின்றோம். புத்திசாலித்தனமான விவசாயத்தை வைத்து நிறுவனங்களுடன் இணைந்து காய்கறி மற்றும் பழங்களை பயிரிட்டு அவற்றை குளிரூட்டியில் சேமித்து அதனை அங்கிருந்து கொழும்புக்கு கொண்டு செல்வோம்.
வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோம். அந்த அபிவிருத்தியை உருவாக்க தோட்டத்திலிருந்து கிராமம் என ஒவ்வொரு கிராமத்துக்கும் செல்வோம். நாட்டை அபிவிருத்தி செய்கின்ற முதலீட்டு மண்டலங்களை உருவாக்குவோம். இவற்றை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி செல்லுங்கள்.
වෙනදට අපි බෙදිලා ඉල්ලුවේ 2019
முன்னர் நாங்கள் பிரிந்தே கேட்டோம். 2019 கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதிக்கு வாக்கு கோரிய போது நாங்கள் ஒரே மேடையில் இருந்தோம். ஒரே மேடையில் அரவிந்தகுமார், தமிழ் தலைவர்கள் அனைவரும் ஒரே மேடையில் இருந்தனர். ஆனால் இன்று நாம் அனைவரும் ஒரே மேடையில் இருக்கின்றோம். அன்றிலிருந்து இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்காக நாம் பாடுபடுகின்றோம்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා වෙනුවෙන් අපි මහන්සි වෙන්නේ.
நுவரேலிய கொத்மல மடக்கும்புர தோட்டத்தின் புதுக்காடு பிரிவில் உள்ள புதிய வீடமைப்பு திட்டத்தில் வாழும் மக்கள் தமக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
நுவரெலியா கொத்மலை பிரதேசத்துக்குட்பட்ட மடக்கொம்பரை தோட்டத்தின் புதுக்காடு பிரிவில் இந்திய நிதி பங்களிப்பில் 125 வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு மக்களுக்கு கையளிக்கப்பட்டது. 4 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் நீர், வீதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இதுவரை பூர்த்தி செய்யப்படாத நிலையில் தமது அன்றாட வாழ்க்கையை முன்னெடுப்பதில் இங்கு வாழும் மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர்.
இந்த பாருங்க, இந்த பார்த்தீங்கன்னா ரோட்டு ரொம்ப சகதியான இது. இதில் தான் ஸ்கூல் போகணும், பிள்ளைங்க வரணும். தண்ணி வந்து எல்லாம் மேலேருந்து கீழே வருது. இதையும் செஞ்சு கொடுக்காம பாதி பாதி செஞ்சுட்டு போட்டு போயிடுறாங்க.
எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து 4 வருஷம் ஆயிடுச்சு. தண்ணி வசதி இல்லை. நாங்கள் எங்களை வா வான்னு இங்கே வீட்டுக்கு வர சொல்லி பிடுங்கி எடுத்தாங்க. இப்போ தண்ணி வசதி இல்லை. காணி தண்ணி நாங்கள் புழங்குற தண்ணி போகிறதுக்கு காணி இல்லை. நாங்கள் பெரிய கஷ்டப்படுறோம். மழை பெஞ்சா தண்ணியில் வீட்டுக்கு வருது.
பிள்ளைங்க ஸ்கூல் போகிற பிள்ளைகள சின்ன சின்ன பிள்ளைகள வச்சுருக்காங்க. பாபா கடிச்சவங்க பிள்ளைகள வச்சுக்கிட்டு அலமோதுறாங்க. பாட்டி மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு உளுந்து எந்திரிச்சு தண்ணி தூக்கிட்டு வராங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க. அந்த கான்லேருந்து வர தண்ணியை நாங்கள் ஓஸ் பைப் போட்டு எடுத்து அதைத்தான் கழுவுறதுக்கு துவைக்கிறதுக்கு பாவிச்சுக்கிறோம். நாங்கள் குடிக்கிறதுக்கு எங்கிட்டாச்சும் ஒரு கிணறு கிணறு வெட்டி யாருக்கு மற்ற இருக்கிற இருந்தவங்க வச்சுருந்தாங்கன்னா அதில் போய் குடிக்கிறதுக்கு எடுக்கிறோம் தண்ணி.
தமக்கான குடிநீர், வடிகான் கட்டமைப்பு, வீதி உள்ளிட்டவற்றை உடனடியாக ஏற்படுத்தி தர உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
22வது வீரர்களின் போர் என வர்ணிக்கப்படும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வியின்றி சமநிலையில் நிறைவடைந்தது.
தெல்லிப்பழை மகாஜன கல்லூரி மற்றும் சுன்னாகம் ஸ்கந்தவரோதய கல்லூரிகளுக்கிடையிலான வீரர்களின் போர் என வர்ணிக்கப்படும் 2 நாட்கள் கொண்ட மாபெரும் கிரிக்கெட் போட்டி நேற்று முன்தினம் ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மகாஜன கல்லூரி களத்தடுப்பை தெரிவு செய்ய முதலில் துடுப்படுத்தாடிய ஸ்கந்தவரோதய கல்லூரி தனது முதலாவது இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 196 ஓட்டங்களை பெற்றது.
பதிலுக்கு தமது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய மகாஜன கல்லூரி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 162 ஓட்டங்களை பெற்றது. 34 ஓட்டங்கள் முன்னிலையில் தமது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த ஸ்கந்தவரோதய கல்லூரி 9 விக்கெட்டுகளை இழந்து 150 ஓட்டங்களுடன் ஆட்டத்தை நிறுத்திக் கொண்டது. எனவே 185 எனும் வெற்றி இலக்கோடு துடுப்படுத்த ஆடிய தெல்லிப்பழை மகாஜன கல்லூரி 6 விக்கெட்டுகள் இழந்து 169 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளை ஆட்ட நேரம் நிறைவடைந்த நிலையில் 22வது வீரர்களின் போர் வெற்றி தோல்வியின்றி சமநிலையில் முடிவடைந்தது. ஆட்ட நாயகனாக தெல்லிப்பழை மகாஜன கல்லூரி அணி வீரர் ஓ ஜோவல் ரோஷான் தெரிவு செய்யப்பட்டார்.
ஐயோ, டயலாக் கார்டு தானே கேட்டேன்.
இன்னும் சில உள்நாட்டுச் செய்திகள். ஆசிய பசிபிக் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச மாநாடு அண்மையில் கொழும்பில் நடைபெற்றது. செயற்கை நுண்ணறிவின் கீழ் தரவு பாதுகாப்பு எனும் துணைப்பொருளில் இந்த மாநாடு இடம்பெற்றது.
பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க, ஆசிய பசிபிக் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஷாம் திவான், ஆசிய பசிபிக் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தகவல் மற்றும் தொடர்பாளர் தொழில்நுட்ப குழுவின் தலைவர் சட்டத்தரணி கலாநிதி சுனில் அபேரத்ன ஆகியோர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கான வளங்கள் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப சட்டம் தொடர்பான வல்லுநர்களினால் வழங்கப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னமும் 12 நாட்களே உள்ள நிலையில் பிரசார நடவடிக்கைகள் சூடுபிடித்துள்ளன. ஜனாதிபதி தேர்தல் பிரசார மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
நாட்டுக்கு செஞ்சு கட்டி காத்திருக்கிறேன், உங்களுக்கு மக்களுடைய குறைகளை நீக்கி இருக்கிறேன், எனக்கு வாக்களிங்கிறாரு. அப்ப வாக்குறுதி கொடுக்கிறவருக்கு நீங்க வாக்களிக்க போறீங்களா, இல்ல இந்த 2 வருட காலங்கள் நாட்டை வழி நடத்துற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கு நீங்க வாக்களிக்க போறீங்களான்னு பார்க்கணும்.
இப்ப என்னண்டா ரெண்டு எதிர்கட்சி உறுப்பினர்கள் மத்தியில தான் போட்டி. இப்ப ஆளுங்கட்சி ஆட்கள் இப்ப ரணில் விக்ரமசிங்க கதி அதோ கதி, அதை பத்தி கதைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா இப்ப அனுரகுமார திசாநாயக்கே சஜித்தை பத்தி தான் கதைக்காங்க. அனுரகுமார திசாநாயக்கே உள்ள கதைக்க மட்டும்தான் ஏலும், வேற ஒன்றும் செஞ்சுக்கலாம் என்றதுக்கு இன்னும் அனுபவமே இல்லை. ஆனா ஒரு இந்த மொட்டு கட்சி ஆட்களோட ஓட்டுகள் சும்மா அங்கே இங்கே சிதற நேரம் அதை சேகரிக்கிறதுக்கு அவர் அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்கார்.
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து தலவாக்கல மேடையில் எடுத்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து பிடிக்கல, எப்பவுமே மலையக மக்கள்னா 1500 1700 அப்படின்னு பேசுறது என் மனசுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்கணும். இவ்வளவு வருஷமா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அதே தானே நானும் சொல்லிட்டு இருக்கேன். 1500 1700 2000 2500 ஏழை விடுறதுக்கு பதிலா நிரந்தர தீர்வு கேட்டோம். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவருக்கு பிறந்த ஞானம் அன்னைக்கு வரல. அன்னைக்கு அதே எதிர்கட்சி தலைவர் தான் மலையகத்துக்கு வந்து என்ன சொன்னாரு, நான் 2500 ரூபாய் கொடுப்பேன். ஏன்னா அன்னைக்கு அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் முதல் இடத்துல இருந்தார். இன்னைக்கு அதே எதிர்கட்சி தலைவர் தான் என்ன தேர்தல் பட்டியலில் 3வது இடத்துக்கு வந்துட்டார்.
சஜித் பிரேமதாஸ் என்று முன்னிலை நிற்க அவர் இருந்தாலும் எமது இளைஞர் மத்தியிலே ஒரு சிறு சலசலப்பு. நாங்கள் அனுரகுமார திசாநாயக்க போட்டா என்ன என்ற ஒரு கருத்து. நானும் இன்று நிறைய இடத்தை பேசிய போது இளைஞர் மத்தியில் ஒரு சின்ன கலகலப்பு. அவர் நல்லா பேசுவார், நல்லா பேசுவார்னா கிட்டத்தட்ட உங்களை மயக்கி பேசுவார். அப்படி அந்த மயக்கத்தில் எங்கள் இளைஞர் கொஞ்சம் மயங்கியிருக்கார், இதான் உண்மை. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி ஆனால் அடுத்தது பாராளுமன்ற எலெக்ஷன். பாராளுமன்ற எலெக்ஷன்ல அவருக்கு ஆட்சி அமைக்க முடியுமா? அதான் அடுத்த கேள்வி.
இந்திய 2022ஆம் ஆண்டு இந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க அதிகாரத்துக்கு வருவதற்கு இந்திய மேற்கு நாடுகள், அமெரிக்க தரப்புகள் முற்று முழுதாக பின்புலத்திலே நின்று செயல்பட்டிருந்தார்கள். ரணிலோடு மட்டும் நின்று கொண்டால் வேறொரு தரப்பு வெற்றி பெற்றால் அது இந்தியாவுக்கும் இவர்களுக்கும் புதிதாக வரப்போகிறவருக்கும் இடையிலான ராஜேந்திர உறவுகளை பாதிக்கும் என்கின்ற ஒரு அச்சமும் அவர்களிடம் இருக்கின்றது. ஆகவே எல்லா பக்கங்களிலும் தங்களுடைய முகவர்களை நிறுத்தி வைப்பதன் மூலமாக ஒருவர் ஒரு குழுவை வைத்துக்கொண்டு சுயேட்சை என்ற பெயரிலே, பொது வேட்பாளர் என்ற பெயரிலே அரியநேந்திரனை நிறுத்தியிருக்கிறார்கள். மறுபலமாக சுமந்திரனையும் இன்னும் ஒரு குழுவையும் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மாவை சேனாதிராசா அவருக்கு ரணில் விக்ரமசிங்கவை கூப்பிட்டு பொன்னாடை போர்த்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசி வழங்கி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தங்களுடைய அந்த இரகசிய நகர்வுகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கவும், அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைப்பதற்கான முயற்சிகளும் வந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
நீங்கள் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஒரு தமிழ் பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. ஆனால் நாங்கள் இந்த கடமையிலிருந்து விலகிவிட முடியாது. நாங்கள் தமிழர்கள், ஒரு தமிழனாக வந்திருக்கின்ற ஒருவருக்கு நாங்கள் அந்த வாக்கை போட்டு நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் என்ற ஒரு செய்தியை தான் சொல்ல முடியும். ஒட்டுமொத்தமாக தமிழர் ஒரு தேசமாக புரட்சி அடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி மட்டும்தான் நாங்கள் சிங்கள தேசத்துக்கும் சர்வ தேசத்துக்கும் சொல்கின்ற செய்தியாக இருக்கும்.
அதன் காரணத்தால் தான் இனிமேலும் நாங்கள் இந்த ஒற்றையாட்சிகளே இருக்க முடியாது. எங்களுக்கு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு தேவை. அதாவது பிரிக்க முடியாத இலங்கைக்குள் ஒரு சமஷ்டி ரீதியான ஒரு அதிகார பகிர்வு எங்களுக்கு தேவை. அந்த அதிகார பகிர்வு மீள பறிக்க முடியாத ஒரு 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 சட்ட அமுலாக்கத்தினூடாக அது எங்களுக்கு தேவைப்படுகின்றது. அதை நாங்கள் கோரி நிற்கின்றோம். அதை இங்கே இந்த தேர்தலிலே முன்வச்சிருக்கின்றோம். இந்த கோரிக்கைகளின் குறியீடாக நாங்கள் கிழக்கு மாகாணத்திலே இருந்து ஒரு மானமுள்ள மறைத்தமிழனை மட்டக்களப்பிலே இருந்து பாவண்ணா அரியநேந்திரன் ஒரு துணிச்சல் மிக்க ஒரு செயல் வீரனாக தமிழனுடைய செய்தியை தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் எடுத்து சொல்றதுக்கு, இந்தியாவுக்கும் சொல்வதற்காக ஒரு துணிச்சல் மிக்க கிழக்கு மாகாணத்தின் மண்ணின் மைந்தன் பாவண்ணா அரியநேந்திரனை ஒரு குறியீடாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. வணக்கம்.